இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தைங்க கூட போனை காமிச்சு ரைம்ஸ் பார்த்தா மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது எல்லா மக்கள்கிட்டயும் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இதுல பெரிய சிக்கல்களும் இருக்கு. குறிப்பா குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஓரளவுக்கு அவங்களோட டீனேஜ்லயோ இல்ல அவங்களோட 30s 40ஸ்லயோ மொபைல் ஃபோனே பார்க்காத வயசானவங்க, இந்த ரெண்டு கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு மொபைல் ஃபோன் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது அதுல சேஃப்டி கன்சர்ன்ஸும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கவுண்டர் பண்றதுக்காக தான் ஜியோ நிறுவனம் ஜியோ பாரத் அப்படிங்கிற பெயர்ல சேஃப்டி, அதாவது பாதுகாப்பை முதன்மைப்படுத்தி ஒரு ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த ஃபோன்ல என்னெல்லாம் இருக்கு, இது யாருக்கானது, இதுல எப்படி நீங்க எஃபிஷியன்டா பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஜியோ நிறுவனம் ஜியோ பாரத் அப்படின்னு சொல்லப்படுற இந்த போனை லான்ச் பண்றதுக்கான முக்கியமான நோக்கம் என்ன, அவங்களோட மோட்டோ என்ன அப்படின்னா, இந்தியால இருக்கிற எல்லா குடும்பங்களும் கனெக்டடா இருக்கணும், எந்த ஒரு பயமும் இல்லாம அவங்க ரொம்ப பாதுகாப்பா எல்லாரோடையும் கனெக்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு பேரண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்களை அவங்க கம்ப்ளீட்டா மானிட்டர் பண்ணணும். இல்லைன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வகையிலையும் அசிஸ்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையும் சால்வ் பண்ற மாதிரி ஒரு மொபைல் டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜியோ பாரத் மொபைலை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த போன்ல என்ன ஸ்பெசிபிகேஷன்ஸ்லாம் இருக்கு, எதனால இதை வந்து நாங்க பாதுகாப்பை முதன்மைப்படுத்தி இந்த போனை டிசைன் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல லொகேஷன் மானிட்டரிங். இந்த போனை குழந்தைங்க இல்ல வயசானவங்க யாராவது பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதை நீங்க மானிட்டர் பண்ண முடியும். அந்த போனை யூஸ் பண்றவங்க எந்த லொகேஷன்ல இருக்காங்க, எங்க மூவ் பண்றாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா உங்களால மானிட்டர் பண்ண முடியும். ஸோ that நீங்க குழந்தைங்களை எங்கேயாவது அனுப்புறீங்க அப்படின்னா அவங்களோட லொகேஷனை நீங்க ட்ராக் பண்றதுக்கு இது ரொம்ப சுலபமா இருக்கும். அடுத்தது யூசேஜ் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிபிகேஷன். இது எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஜியோ பாரத் போன்ல இருக்கக்கூடிய மெசேஜஸ், இன்கமிங் கால்ஸ் இது எல்லாத்தையுமே ஒரு பேரண்டால கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்க எந்த நம்பர்லாம் பிளாக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிளாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இந்த jio bharat phone users எதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு எதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இங்க இருந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ கம்ப்ளீட்டா அவங்களோட மொபைல் போனை உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். நீங்க ஃபோன் நம்பரை பிளாக் பண்றது, SMS black பண்றது, இல்ல யாரெல்லாம் வந்து கான்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்றது, இந்த மாதிரி உங்களால ஃபுல் கண்ட்ரோல் இதுல எடுத்துக்க முடியும். அதனால தான் இந்த யூசேஜ் மேனேஜர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஸ்பெசிபிகேஷனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம், இந்தியா முழுக்க கனெக்டிவிட்டியை ரொம்ப பாதுகாப்பான முறையில என்ஷூர் பண்றதுக்காக தான் இந்த மொபைலை லான்ச் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ கனெக்டிவிட்டியை என்ஷூர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபோன்ஸ் எல்லாத்துலயுமே பேட்டரி வந்து நல்லா எஃபிஷியன்ட்டா ஒர்க் ஆகணும். அப்படி இல்லைன்னா பேட்டரி எந்த லெவல்ல இருக்கு, இவங்களுக்கு எப்போ இந்த ஃபோன் ஷட் டவுன் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த மொபைல் பத்தின ரியல் டைம் இன்சைட், அதாவது எவ்வளவு சார்ஜ் இருக்கு, இன்னும் எவ்வளவு நேரம் இந்த மொபைல் வந்து ஆக்டிவா இருக்கும், இந்த மொபைலுக்கு நெட்வொர்க் ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த ரியல் டைம் இன்சைட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ இதனால அந்த மொபைல் ஃபோன் என்ன மாதிரியான ஒரு சிக்னல் ஸ்ட்ரென்த்ல இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜியோ பாரத் மொபைலுக்கான பேட்டரி லைஃப் அப்படிங்கிறது ஒரு முறை நீங்க சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 7 நாள் ஆக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டரி லைஃப் கொடுக்குறாங்க.
பொதுவாகவே மொபைல் ஃபோன்ல வர பிரச்சனை சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். சார்ஜ் கம்ப்ளீட்டா ட்ரைன் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம எங்க இருந்தாலும் சரி திருப்பி சார்ஜ் போடுற வரை நம்மளால பயன்படுத்த முடியாம போகும். நிறைய நேரங்கள்ல நம்ம வீட்டுல வந்து நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கறத இன்ஃபார்ம் பண்ண முடியாம போறதுக்கோ, இல்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத அப்டேட் பண்ண முடியாம போறதுக்கோ முக்கியமான காரணம் இந்த மொபைல் போன்ல சார்ஜ் ட்ரைன் ஆகுறது தான். ஸோ அதை மீட் அவுட் பண்றதுக்காக தான் 7 நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டரியை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேட்டரி பேக்கப்பும் இந்த ஜியோ பாரத் ஃபோனுக்கான ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும். இந்த jio bharat phone உங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜியோ ஸ்டோர்ஸ், இந்தியா முழுக்க இருக்கிற ஜியோ ஸ்டோர்ஸ் எங்க வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். அது இல்லாம லீடிங் மொபைல் ஸ்டோர்ஸ்லயும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜியோ மார்ட், அமேசான், ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் மாதிரியான ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் இவங்க சேல் பண்றாங்க. இந்த மொபைல் போனுக்கான பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 799ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த மொபைல் போனுக்கான விலை. இதுக்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மாசத்துக்கு 123 ரூபாய் நீங்க ரீசார்ஜ் பண்ற பட்சத்துல ஒரு நாளுக்கு 0.5 GB, அதாவது 500 MB உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 28 நாட்களுக்கு வேலிடா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்க திருப்பியும் ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். இப்படிதான் இந்த ஃபோன் வந்து ஒர்க் ஆக போகுது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், இல்ல வயசான பெரியவங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக, அவங்களோட சேஃப்டிக்காக நம்ம ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். இதுல குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா கையில மொபைல் ஃபோன் கிடைச்சிருச்சுன்னா ஆப்வியஸா சோசியல் மீடியாக்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆவாங்க. அவங்களோட படிக்கிற நேரத்தை விட்டுட்டு மொபைல் ஃபோன்ல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இது அவங்களோட எஜுகேஷனுக்கும் டிஸ்ட்ராக்ஷனா இருக்கும். ஹெல்த் வைஸும் அவங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ குழந்தைங்களை இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல இருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டிவைஸ் எல்லாமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது பெரியவங்க, கொஞ்சம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லாதவங்க, இல்ல அதை பத்தின அவேர்னஸ் இல்லாதவங்க, கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜஸ்ட் வந்து கனெக்ட் பண்றதுக்கு, ஃபோன் பேசுறதுக்கு, அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களோட டிபெண்டன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இந்த ஃபோனை அவங்க தாராளமா பயன்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி தான் சேஃப்டி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில இந்த ஜியோ பாரத் ஃபோனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த மொபைல் ஃபோனோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.